அனைவருக்கும் வணக்கம். இப்ப சமீப காலமா, அதாவது இந்த ஒரு 2-3 நாள்ல இல்ல ஒரு வாரத்துலன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க வந்து 3 அணி இருக்குது, அதான் முக்கியமான அணி. 2026ல அதெல்லாம் முடியாதுங்க, நாம் தமிழர் சீமான்லாம் நாங்களாம் சேர்த்துக்கவே மாட்டோங்க அப்படி இப்படின்னு போட்டு பல ஊடகங்கள்ல உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. அதுல வந்து என்ன ஒரு பெருமையா இருந்துச்சுன்னா, இந்த திமுக முன்னேற்ற கழகத்துக்காக சில பேர் வந்து திமுகவுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதை கொண்டு போய் அந்த முட்டு கொடுக்கறதே வேலையா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. அந்த அண்ணன்கள் மேற்கொண்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த அண்ணன்கள் கட்சியிலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, திமுகவுலங்க கூட்டணி ரொம்ப பலமா இருக்குங்க, எங்களால யாரும் எதுவுமே பண்ண முடியாதுங்க அப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஆட்கள், நம்ம அண்ணன் தம்பி சில பேர் பல பேர் சீமான் மாதிரி அப்படிதான், டேய் 1000 பேரோட இருந்தாலும் புலிடா நாங்க, புலினா இந்த புலி, இவங்கள்ட்ட புலினாலே அவங்களுக்கு வந்து வயித்த கலக்க ஆரம்பிச்சிடும். ஒண்ணு அந்த அந்த புலிடா அந்த 1000 பேரோட இருந்தாலும் அப்படி ஒரு கெத்தா நிக்கும்டா, தனிச்சு நிக்கிற மாதிரி. தனியா நின்னாலும் 1000 பேருக்கு கொண்ட அந்த பலத்தோட நிக்கும்டா அப்படின்ற மாதிரிதான் சீமானின் வளர்ப்புகள், சீமானின் தம்பிகள் இருக்கிறோம். சில பேர் வந்து இருப்பாங்கல்ல, அதுலயே நம்ம பிள்ளைகள்லயே சிலது இருக்கும்ல, அந்த பசங்க வந்து ஏன்னா உழைக்கிறாங்க, உழைச்சிட்டு என்ன இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சின்னதா அப்படி குழப்பத்துல இருந்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா என்ன நடந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு மேற்கொண்டு அமைச்சர் சேகர் பாபு தானே அவரு, அந்த அண்ணா திமுகல இருந்து அந்த சமயங்கள்ல வந்து ரொம்ப விசுவாசி அண்ணா திமுகவுல அம்மையார் ஜெயலலிதா இருந்துட்டு, ஜெயலலிதா அவர்கள் வந்து தாக்கப்பட்ட போது இவர் தான் வந்து அப்படி துள்ளி குதிச்சு வந்து இறங்கி வந்தாரு. அதெல்லாம் எப்படி நீங்க அம்மாவுக்கு மேல வந்து நீங்க கையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்தாரு, ஏன்னா நம்ம அப்பெல்லாம் சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லதை நம்ம கேட்டிருக்கிறோம்ல. ஆனா இன்னைக்கு அவரே தான் வந்து சொல்றாரு, எங்க எத்தனை அணிகள் வந்தாலும் பரவாயில்லைங்க, எங்க திமுகவுல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு பயங்கரமா பேசினாரு. ஆனா என்ன நடந்து போச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜஸ்ட் now ஒரு 2 hours back, அதை முன்னாடி வச்சுக்கோங்க, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம அண்ணன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் KN Nehru அவர்கள் புதுக்கோட்டைக்கு போயிருக்கிறார். என்ன நிகழ்வுன்னு கூட நம்ம பார்க்கல, ஏன்னா நமக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா எல்லாம் மறந்துடும்ல. புதுக்கோட்டைக்கு போயிருக்கிறாரு. புதுக்கோட்டையில அவர்கள் கட்சிக்காரர்களே யாரு, இவங்க சொன்னாங்கல்ல, இந்த ஃபெவிபான் போட்டு ஒட்டி இருக்கிறோம், ஃபெவிகால்ல போட்டு ஒட்டி இருக்கிறோம், எங்கள்கிட்ட இருக்க கூட்டணிகளே அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு. உள்ளுக்குள்ள பூந்து பார்த்தா சாமி தெரியும் அந்த எத்தனை ஓட்டை இருக்குங்கிறது. அது வரைக்கும் வெளியில இருக்கிற வரைக்கும் தெரியாது. தரையில நின்று இருக்கிறோம், தரையில இருக்கும்போது தெரியாது அதுல எத்தனை ஹோல் இருக்குன்னு. ஆனா தரையிலும் இந்த பூமியிலும் பல ஓட்டைகள் இருக்குது.
அதுதான், அதனாலதான் அது வந்து மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே உறிஞ்சிக்குது. நேரா பார்க்கும்போது தெரியுதா? தெரியாது. அது போலதான் திமுக பல கோஷ்டிங்க, பல அணிகள் எல்லாம் சேர்ந்திருக்க மாதிரியே இருக்கும். அது எது வரைக்கும் சேர்ந்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்டி சோறு. இப்ப நீங்க வந்து ஒரு டூர் போனது வச்சுக்கங்களேன், டூருக்கு வந்து எத்தனை பேர் இதை வந்து அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. ஒரு டூருக்கு வந்து ஒரு சாப்பாடுலாம் கட்டிட்டு முன்னாடி எல்லாம் போவாங்க. நான்லாம் சிறு பிள்ளையா இருக்கும்போது எங்க ஊர்ல எல்லாரும் சேர்ந்துலாம் போவோம். அதுக்கப்புறம் நாங்களும் வந்து நான்லாம் மாலை போட்டுலாம் நடந்த காலங்கள்லாம் உண்டு. அப்படி நடந்து போகும்போது முத நாள் நீங்க இதை சாப்பிடுங்க சாமி, நீங்க இதை சாப்பிடுங்க சாமி, இவன்ட்ட இருக்கிறது அவன்கிட்ட தருவான், அவன்கிட்ட இருக்கிறது இவன்கிட்ட தருவான், அவ்வளவு பாசமா இருப்பாங்க. அதே ஒரு 4-5 நாள் முடிஞ்சு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் எல்லார் கையிலயும் பணம் இருக்காது இல்ல. இப்போ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன அந்த சாமி வந்து நம்ம ஏதாவது சாப்பிட்டு அது கேட்டுருமோ, அப்பதான் இதான் உண்மை. இதை பல பேர் அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைங்க, நான்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க, ஆனா அப்படிலாம் இல்லை இருக்கவே மாட்டோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பொய். நான் சொல்வது மெய். அப்போ புரிஞ்சுக்கணும். இது போலதான் இப்போ வந்து திமுகவுல எல்லாம் சேர்ந்திருக்க மாதிரி தெரியுதா? அது எதுக்காக தெரியுமா? இருக்கிறத அது திட்டங்கள் நிறைய ஒதுக்குறாங்கல்ல, அந்த திட்டங்கள்ல வந்து ஏதாவது நமக்கு ஏதாவது கிடைக்குமா, நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, அது போலதான் வந்து நிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஊடகங்கள் அப்படியே பூஸ்டப் பண்றாங்களா? அந்த ஊடகங்களும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இதை பார்த்துட்டு இந்த மக்கள் வந்து அப்படியே நீங்க வந்து ஒரு தெளிவாக்கிங்க. இந்த ஊடகங்கள் அந்த பக்கம் லாபம் இருக்க வரைக்கும் தான் அந்த பக்கம் பேசுவாங்க. திடீர்னு Naam Tamilar கட்சி யாரோ ஒரு ஃபண்ட் ஏதோ எங்களுக்கு கொடுத்து ஒரு இதை பண்ணிட்டாங்க, இல்லை நானே வந்து ஒரு ஊடகத்துல நான் வந்து நல்லா பதிவு பண்ணி, இப்போ நான் வந்து அரசியல் மாநாடு இதழுக்கு வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன், ஆரணை வாங்கியிருக்கிறேன். அதே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே நானே வச்சு நடத்துறாப்புல ஆயிடுச்சுன்னா, நாங்கள் வந்து நம்ம ஒரு சேனல் நாங்கள் ஒன்று ஆரம்பிச்சிட்டோம்னா அப்படி தெறிக்க விட்டுற மாட்டோம் நாங்கள். அது போல சமயங்கள்ல Naam Tamilar கட்சியை தான் முதன்மையா வைப்போம். ஏன் முதன்மையா வைப்போம்னா, அல்ல அவன் தானேங்க செய்யறான், போராட்டங்களை அவன் தான் பண்றான். உன்னை இங்க சொல்லக்கூடாது. இன்னைக்கு கூட அந்த பத்திரிகையில படிச்சேன், ஏன்னா வார வாரம் ஒரு போராட்டமா இங்க வந்து சீமானுக்கு அப்படின்லாம் சொல்லி வந்து விமர்சிச்சுட்டு சில பேர் என்கிட்ட கூட கேட்டாங்க. அதுக்கு அடுத்த வாரம். அப்ப இது போல வந்து திமுகவுல ரொம்ப அப்படியே வந்து பயங்கரமா இருக்கிறாங்க அப்படின்னா ஆதாயத்துக்காக இருக்கிறாங்க. ஆனா சீமானும் சீமானின் தம்பிகளும் Naam Tamilar கட்சி பிள்ளைகளும் ஒரு போதும் அப்படி கிடையாது. நாங்க வாழணுங்கிறதோட எங்க மக்கள் வாழணும், எங்கள் நலனோட எங்கள் இனத்தின் நலன் முக்கியம் அப்படின்னு சொல்ற பிள்ளைகள் தான் இங்க இருக்கிறோம். இதை பார்த்துட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, எங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, இங்க பாருங்க, இந்த தண்ணி சர்ப்பத்து மாதிரி இருக்குங்க, பின்னாடி பாருங்க அமெரிக்கா மாதிரி இருக்கு, இந்த பக்கம் பாருங்க லண்டன் மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு, இது மாதிரி இருக்குன்னு எப்படி அந்த தம்பி ஒருத்தவர் பேசி அது வைரல் ஆகி அது எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தாங்களோ, அதே போலதான் இப்போ வந்து திமுகவுல பாருங்க கூட்டணி ரொம்ப பலமுங்க, இவர் மாதிரி ஒரு தலைவரே கிடையாதுங்க, இவர் அளவுக்கு வேற யாருமே எதுவுமே பண்ணது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதேதான் மதிமுகவுல மேற்கொண்டு குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து தெரிய வருது, தெரிஞ்சிச்சு. செய்திகள்ல கூட நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் திருப்பி அதெல்லாம் இல்லைங்க, அவங்க அப்பாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம தண்ணியில சத்தியம் பண்ணவர் தான் அண்ணன் வைகோ, ஒருபோதும் திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன், அப்படி நான் வச்சேன்னா என் பிணமே என்னை வந்து அடிக்கும் அப்பெல்லாம் சொன்னது யாரு? சத்தியம் பண்ணி அந்த அண்ணன் சத்தியவான் அண்ணன் வைகோ அவர்கள் ஐயா கருணாநிதிக்கு ஒரு சத்தியம் பண்ணி இருக்கிறாராம். எத்தனை பேருக்கு தான் சாமி சத்தியம் பண்ணீங்க? அந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக இந்த கூட்டணியில இருப்பாராம் இவர் இங்க. அதே போலதான் அண்ணன் திருமாவளவன் நமக்கு ரொம்ப மதிப்பு மிக்கவர் அவரு. மேற்கொண்டு அதெல்லாம் ரொம்ப இருக்குங்க, அதெல்லாம் ரொம்ப பலம்ங்க. திமுக மாதிரிலாம் ஒரு அந்த ஸ்ட்ரென்த் எங்கேயுமே இருக்காதுங்க அப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. நம்ம அண்ணன் இந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவரா இருக்காருல்ல செல்வ பெருந்தகை, அவரு ஐயா ராமதாஸ் அவர்களை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க அதுக்கப்புறம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்சு இல்ல இவர் வந்தா நான் இருக்க மாட்டேன், அவர் வந்தா நான் இருக்க மாட்டேன், என் இனம் செத்துச்சு, என் இனத்துக்கு வந்து கூட்டணியா நின்று எல்லாருமே வந்து கை கோத்து நின்னீங்க, அன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கெல்லாம் வெளியில வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கும் எங்களுக்கு நீங்க தான் அண்ணன், ஆனா உண்மையான உடன்பிறப்பாவே இருந்திருப்பிய. ஆனா அது கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் பாக்குறோமே, இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இருக்கிற அளவு கூட உங்களுக்கு வந்து அந்த ஒரு துணிவோ அந்த ஒரு தெளிவோ இல்லையே. ஆனா என் அண்ணன் தம்பிகள் அங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. அதனால அவங்கள நான் ரொம்ப நேசிக்கிறேன், மதிக்கிறேன். ஏன்னா அவங்க உங்களை மதிக்கிறாங்கல்ல, அதுக்காக நம்ம வந்து மதிக்கிறோம். இப்ப எப்படி மக்களால் வாக்கு செலுத்தப்பட்டு அவர்கள் எப்படி வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு முதலமைச்சராகவோ இல்லை ஏதோ ஒரு மக்களுக்கு பணி செய்யறதுக்கு வந்துட்டாங்கன்னா இந்த மக்கள் போட்ட வாக்குக்காக அவங்கள மதிக்கிறோம்ல, அதே போல எங்க அண்ணன்களையும் மதிக்க வேண்டியது இருக்கு. யாருக்காகனா எங்க தம்பிகளுக்காக, எங்க அண்ணன்களுக்காக. சரி, இந்த கூமாப்பட்டி கதையை தானங்க இன்னைக்கு வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இது மட்டும் தான் நிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பல பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, நாங்க தாங்க அடுத்த நாங்க தாங்க அப்படின்றாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இங்க அஜித்குமாரோட மரணம்ங்கிற அடிச்சு கொலை பண்ணது, படுகொலை அப்படின்னு வச்சுக்கலாம். அது கொலை. அந்த கொலை பண்ணதுக்கு நீதி கேட்டு ஒரு போராட்டம் பண்ணோம் வீதியில நின்று அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, இல்லைங்க போன வாரம் தாங்க இவர் வந்து போராட்டம் பண்ணா திருப்பி வந்து போராட்டம் பண்றேங்கிறாருங்க, ஆர்ப்பாட்டம் பண்றேங்கிறாருங்க. இது ஒரு வாரத்துக்கு அப்புறம் திருப்பி அஜித்குமார்னு கேட்டோம்னா அடுத்த எப்போ படம் வருதுன்னு கேட்டுருவாங்க. ஏன்னா எங்க மக்களோட மனநிலை அவ்வளவு பிரச்சனைகள் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எடுத்து சொல்றதுக்காக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு கட்சிக்காரன், ஒரே ஒரு ஆண்மை உள்ளவன், ஒரே ஒருத்தன் தான் வந்து துணிச்சலா பேசுவான். அது அண்ணன் சீமான் தான். பாக்கி எல்லாரும் வந்து இந்த ஈயம் பூசுவாங்கல்ல, இந்த பக்கம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், அப்படி சுத்தின மாதிரியும் இருக்கணும், சுத்தாத மாதிரியும் இருக்கணும். அவர் எப்படி தெரியுமா கலந்தாரு? சாரி சாரிமா சாரிமா சாரிமான்னு கேட்டாருங்க. அப்படின்னு எவ்வளவு பேர் ஒரு டீய. ஆனா என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவர் அஜித்தோட தம்பி இருக்காருல்ல, அவரோட தம்பிக்கு வந்து வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் பேசினாங்க. அது 80 கிலோமீட்டருக்கு அந்தாண்டையா. இந்த பட்டா கொடுத்தாங்க, வீட்டுக்கு என்னமோ இடம் கொடுத்தாங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, அதுவும் புரோஜனம் இல்லையா. இது நான் சொல்லப்பா சாமி, இந்த ஜீ தமிழ் 24 தான் பார்த்தேன்.
அதுலதான் வந்து அவங்க தம்பி ஒரு பேட்டி கொடுத்தாப்புல. அந்த பேட்டியெல்லாம் சொல்றாப்புல, ஏங்க எங்க அண்ணன் நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க, இப்போ வந்து எங்க அண்ணனும் கொன்னு விட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு உரிய தண்டனை, கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்க, அதுல எதுவும் எங்களை ஏமாத்திடாதீங்க. இப்போ எங்க அம்மாவுக்கு நான் மட்டும் தாங்க இருக்கேன், என்னை கொண்டு போய் வந்து ஒரு 80 கிலோமீட்டர் அந்தாண்ட வச்சுக்கிறாங்க, அங்க வேலைக்கு போட்டு நான் எப்படிங்க போக முடியும் அப்படியே அந்த தம்பி சொல்றாப்புல. ஆனா நாங்க எங்க அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறாப்புல, அப்படி சொல்லாம சொல்லியிருக்கிறாப்புல. நானும் வந்து அண்ணன் கூடவே பயணிச்சவன், அதனால எனக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அவரு எங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு அந்த மீன் குஞ்சுகளுக்கு வந்து மீனை கத்து, அந்த குஞ்சுகளுக்கு வந்து நீச்சல் எல்லாம் கத்துக் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் அந்த திமுக இவ்வளவு தாண்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப வந்து கற்கண்டை எடுத்து கையில எடுத்து கொடுத்து இந்த சாப்பிட்றா ராஜா அப்படின்னு என்கிட்ட நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் கண்ணாடி தூளான்னு பார்ப்பேன். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் இல்லாம எதுவுமே செய்யாது. இலவச டிவி கொடுத்தா கேபிள் அவங்க விட்டுதான் இருக்கும். இப்ப ஏதாவது நான் ரோடு போறேன்னு சொன்னாங்கன்னா கான்ட்ராக்டுக்காரங்க அவங்க தான் இருப்பாங்க. சாமி நான் உள்ளதான் சாமி சொல்றேன், திட்டங்கள் நிறைய போடுறீங்க, ஆனா அந்த திட்டங்கள் வந்து எந்த அளவு இருக்குங்கிறது. இப்ப அடுத்தது என்ன, இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு உங்க ஆட்சி இருக்கிறதுக்கு? இது கடைசிங்க உங்க ஆட்சி, திமுக ஆட்சி இது கடைசி. மக்கள்லாம் வந்து நான் போய் நிறைய சந்திக்கிறேன்ல, மக்கள் பேசுறாங்க, நீங்க ஏதாவது ததிங்கத்துவம் வேலை செய்தாவது நீங்க வந்துடணும்னு நினைக்கிறீங்க. ஆனா எல்லாரும் அண்ணன் சீமான் பக்கம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, உத்து கவனிக்கிறாங்க. இப்போ வந்து எங்களுக்கு என்னடா வார வாரம் ஒரு போராட்டமா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து புறக்கணிக்கலாம். இப்போ நாங்க எப்படி நம்ம போராட்டத்தை வந்து பண்ணலாம்? சாதாரணமா பண்ணலாம். ஏங்க அந்த குடும்பத்துல ஏற்கனவே கஷ்டப்பட்டு அந்த பையன் நின்றுட்டு இருக்கிறான், அவனுக்கு மன கஷ்டமும் இருக்குது, அவங்க அம்மாவை பார்த்தா ஒரு கஷ்டமா இருக்கும், உடன் பிறந்தவன் செத்து போயிட்டான் கஷ்டமா இருக்கும். இது போல சமயத்துல அவனுக்கு வந்து 80 கிலோமீட்டர் அந்தாண்ட வச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு ஒரு நீதி கொடுங்க அப்படின்னு சொல்லி Naam Tamilar கட்சி, சீமானின் கட்சி, என் சீமானின் தம்பிகள் போராடலாமா இல்லையா? போராடலாம் இல்ல. அப்ப நாங்க எவ்வளவு நாள் போராடிக்கிட்டே இருக்கிறது? போராடிட்டே எல்லாம் இருந்துட்டுலாம் இருக்க முடியாது. ஆனா போராடுவோம். என்னைக்கு வந்து போராட்டம் நிக்குதோ ஏத்துக்க, அன்னைக்கு உயிர் போயிடும். சீமானின் கட்சிகள், சீமானின் தம்பி, Naam Tamilar கட்சி பிள்ளைகள் போராட்டத்தை நிப்பாட்டுறான்னு வச்சுங்க, அன்னைக்கு இந்த பூமி வந்து சுபிட்சமா இருக்குன்னு அர்த்தம், இல்லை எங்க கையில ஆட்சியில இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எங்கள்கிட்ட இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். பாக்கி ஒன்றும் சொல்ல முடியாம இல்லை. திடீர்னு வந்து கொள்கைன்னா என்னன்னே தெரியாதவங்க எல்லாம் வந்து அவர் வந்து மூணாவது இடத்துல இருக்க அப்படின்றீங்க. நம்ம தம்பி நமக்கு வந்து வேண்டப்பட்டவர் நல்லா இருக்கட்டும். அதே சமயத்துல எத்தனை வருஷம் தான் 2016 ஒரு மக்கள் நல கூட்டணி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கமலஹாசனோடது, அது என்ன கட்சின்னு கூட இப்போ மறந்து போயிடுச்சு. ஏன்னா அங்கே போய் சேர்ந்துட்டாங்க, என்ன மையமா என்னமோ மையம். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி கழகம். அப்ப இதே போல பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா எங்க மக்கள் பாக்குறாங்கல்ல, டேய் என்னடா அது, இவங்களுக்கு தேவையில்லாம தொடர்ந்து அடிக்கிறாங்க, ஆனா இந்த பிள்ளைகள்னால தொடர்ந்து நிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்ட மண் இந்த தமிழ்நாட்டு மண். அவங்க பாக்குறாங்க. உறுதியா 2026ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பாராளுமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் இப்படியும் சொல்லுவோம் அப்படியும் சொல்லுவோம், எம்பி தேர்தலில், பிரதமருக்கான தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட ரோல் என்ன, அதோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்க பிரதமர் காட்ட முடியாதுல்ல. ஆனா அப்படி இருந்தும் எங்களை மக்கள் வந்து மனசார ஏத்துக்கிட்டு எங்க சின்னம் எங்கன்னு தேடி பார்த்து எங்களுக்கு வாக்களிச்சு இன்னைக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்த மக்கள் நாளைக்கு அரியணையில ஏத்திட மாட்டாங்களா? உறுதியே ஏத்துவாங்க. தம்பிகள் பதறாம இருங்க, செதறாம இருங்க, அவங்கள பத்திலாம் கவலைப்படாதீங்க. இந்த இதுதான் நம்ம குமாப்பட்டிக்கு வாங்க, அந்த கதை தான் இதெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா அப்படின்னா, இன்னும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அடிச்சுக்குவாங்க பாருங்க, ஏன்னா பிரிச்சுக்குவாங்க. இப்ப கடைசி நேரத்துல இந்த வேலை போடுறேன் அந்த வேலை போடுறேன்னு சொல்லி நிறைய அறிவிப்பு நிறைய வரும். நீங்க பாருங்களேன். அப்படி வரும்போது பல சிக்கல்கள், என்னது இந்த வாட்டி போன வாட்டி நமக்கு இல்லை, இந்த வாட்டி இல்லை, வெளியில பார்த்தா முடிஞ்சு போயிடும் இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியும்ல. எவ்வளவு நாள் தான் வந்து அப்படி பயப்படாத மாதிரியே சுடுகாடு பக்கத்துல பாட்டு பாடிட்டு போவாங்க. அதனால தம்பிகளை அப்போ பதறாம இருங்க, அதே சமயத்துல சிதறாம இருங்க. உறுதியா நாம் தமிழர் கட்சி வெல்லும். 2026ல அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர் ஆவாரு. அதுக்கு உண்டான வேலையை நம்ம சின்னம் எது அப்படிங்கிறத மக்கள் எண்ணத்துல போய் மட்டும் சேர்த்துருங்க. நம்ம என்ன செய்துட்டு இருக்கோங்கிறத தெளிவாக கொண்டு போய் காட்டுங்க. மக்கள் வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.